வணக்கம். அறம்பாடி பாடல்களில் வரும் அனைத்து அடையாளங்களும் RK பற்றியது என்பது எங்கள் புரிதல். அது தவறு என்றால் அதை அவர் நிரூபிக்க கடமைப்பட்டவர் என்ற சகோதரர் கவுதம் போன்றவர்களின் நியாயமான எதிர்பார்ப்பை RK பூர்த்தி செய்வாரா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த பாடல்களுக்கான விளக்கமாக சிலர் சொல்வதை காணொளியாக வெளியிட்டவன் மற்றும் தொடக்கத்திலிருந்தே ஆதரவாக கருத்து தெரிவித்து வந்தவன் என்ற முறையில் எமது நிலைப்பாட்டை தெரிவிப்பது கடமையாக கருதி எமது நிலைப்பாட்டை தெரிவிக்க முற்படுகிறேன். சகோதரர் கவுதம் போன்றவர் கருத்து ஆங்காங்கே தென்படும் சில சீரிய அறிவார்ந்த கருத்துக்களை தவிர்த்தால் அதில் சாரமாக ஏதும் இல்லை. இன, மொழி, வன்மம், வன்முறை, மூட நம்பிக்கைகள் மட்டுமே. அதில் சொல்லப்பட்ட அனைத்து குறிப்புகளும் RK குறித்தது என்பது. RKவும் பாடல்களில் தம்மை பற்றிய குறிப்புகள் உள்ளன, ஆனாலும் சில குறிப்புகள் தமக்கு பொருந்தவில்லை என்கிறார். நாம் தொடர்ந்து ஆர்வம் காட்ட காரணம் அறுசமய சின்னங்கள் ரேகையாக இருக்கும் என்பதே. அவை அவருக்கு இருக்கிறதா என கேட்டபோது அவை இல்லை, வரைந்துதான் காட்ட வேண்டும் என்றார். வேறு சிலரிடம் தமக்கு சில இருக்கிறது, மற்றவை பின்னால் வரலாம் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியாக தெரிகிறது. அது அவரது நம்பிக்கை. சிலர் செத்தாரை, அதுவும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எழுப்பப் போகிறோம் என தீர்மானமான நம்பிக்கையுடன் இருப்பது போல RKவால் நம்ப முடியவில்லை போல் உள்ளது. ஆனால் ஒருவேளை தொடக்கத்தில் திடமாக நம்பியிருக்கலாம். 2022ல் சக்தி வரும் என்னும் அவரது கணிப்பு தவறியதால் தானாகவும் இருக்கலாம் அல்லது வேறு யாராகவும் இருக்கலாம் என சந்தேகத்துடன் இருப்பதாக தெரிகிறது. ஆகையால் நாம் RKவுக்கு குறிப்பிட்ட அறுசமய ரேகங்கள் அனைத்தும் இல்லை, குறிப்புகளும் முழுவதும் பொருந்தவில்லை. வெளிப்படுத்தப்படும் கருத்துக்களிலும் சில ஞானியர் கருத்தாகவும் சில அஞ்ஞானிகள் கருத்தாகவும் இருப்பது, பாடலிலேயே பாடல்களில் தாம் சொன்ன குறிப்புகள் மாற்றப்படுவதாக அவர்களுக்கு பாடல்களை தருவதாக அவர்கள் சொல்லும் அறம்பாடி சித்தரும் சொல்லி இருப்பதால் இதில் தெரிந்தோ தெரியாமலோ தவறு நடந்து இருப்பதாக கருதுகிறோம். அதனால் நடந்துவிட்ட தவறுக்காக ஞானியின் தீர்க்க தரிசனத்தை புறந்தள்ளுவது நமக்கு உசிதமாக படவில்லை. எவ்வாறு தவறு நடந்து இருக்கும் என்பதனை சத்குரு சாய்பாபா சத்சரிதம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு சித்தர் ஞானத்தால் கண்டதை கேட்டு எழுத முற்படுபவர்களுக்கு அகங்காரம் அறவே இருக்கக்கூடாது. ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல், மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் நன்மை தீமை இவற்றை பற்றிய விவாதங்கள் இருத்தல் கூடாது.
துரதிர்ஷ்டவசமாக இவை RKயிடம் அமைந்துவிட்டது என கருத இடம் கொடுத்துவிட்டார் RK. தன்னை பற்றிய வரலாற்றை எழுத அனுமதி கேட்டவருக்கு பாபா சொன்ன அறிவுரைகள் சித்தர் ஞானத்தால் பார்த்து சொன்னதை எழுத முற்படுபவர்களுக்கும் தேவையானது என கருதுகிறோம். அவர் என்ன அறிவுரை சொல்லியுள்ளார்? சத்சரிதம் எழுதியவர் சொல்வதை கேளுங்கள்.
இந்த பணிக்கு நானே எனக்கு அனுமதி அளிக்கும்படி சாய்பாபாவை கேட்க முடியவில்லை. பாபாவின் நெருங்கிய அடியவரான திரு மாதவராவ் தேஷ்பாண்டே என்ற ஷாமாவிடம் பாபாவிடம் எனக்காக கேட்கும்படி நான் வேண்டிக் கொண்டேன். அவர் எனது எண்ணத்திற்காக பாபாவிடம் வாதாடினார். இந்த அண்ணா சாஹேப் தங்கள் வரலாற்றை எழுத விரும்புகிறார். நான் ஒரு ஏழை பக்கிரி என்று கூறாதீர்கள். ஆயின் நீங்கள் சம்மதித்து அவருக்கு உதவி அளிப்பதாக கூறினால் அவர் எழுதுவார். அன்றி தங்கள் திருவடி கருணையே இந்த பணியை நிறைவேற்றிவிடும். தங்கள் அருள் துணையின்றி எதுவும் வெற்றிகரமாகச் செய்ய இயலாது. சாய்பாபா இந்த வேண்டுகோளை திருச்செவி மடுத்தவுடன் உருகி உதி என்னும் திருநீரளித்து ஆசீர்வதித்து தன்னுடைய வரம் நல்கும் கரத்தை எனது தலைமேல் வைத்து இவர் நிகழ்ச்சிகள், அனுபவங்கள் ஆகியவற்றை தொகுத்து குறிப்புக்குள் வைத்து கொள்ளட்டும். நான் இவருக்கு உதவி செய்வேன். அவர் ஒரு புறக்கருவியே ஆவார். என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்தம் அகங்காரத்தை அறவே களைந்து என் பாதங்களில் சமர்ப்பித்து விடட்டும். வாழ்க்கையில் இங்கனம் செய்பவனுக்கே நான் மிகவும் உதவி புரிகிறேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சியை பற்றி என்ன? நான் அவருடைய வீட்டில் ஒல்லும் வகையெல்லாம் ஓவாதே பணிபுரிகின்றேன். அவருடைய அகங்காரம் சிறு துளியும் எஞ்சியிராமல் அறவே அழிக்கப்பட்டு விட்டால் நானே அவருட்புகுந்து என் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை நானே எழுதுகிறேன். அடியவர்தம் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சிகள், அறிவுரைகள் நம்பிக்கை ஊட்டும். எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையையும் அவர்கள் எளிதில் பெறுவார்கள். ஆயின் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல், மற்றவர் கருத்தை மறுக்கச் செய்யும் முயற்சிகள், ஒரு பொருளின் நன்மை தீமைகள் இவற்றை பற்றிய விவாதங்கள் இருத்தல் கூடாது என்று பகர்ந்தருளினார்.